Hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நெக்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேஜு, ரீனா அண்டு ரதி மேம், அப்புறம் அர்ஜுன் நாலு பேர் எந்திரிக்கிறதா காமிக்கிறாங்க. அவங்க எந்திரிச்சதுமே ஒவ்வொருத்தராக ஹாஸ்பிட்டல் வரதா. அர்ஜுன் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா கிட்ட பேசுறதுக்காக வெளியே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து நேற்று தேஜு பேசினதை தான் வந்து நினச்சி பார்த்துட்ருக்காங்க. இப்போ அர்ஜுனோட அப்பாவும் வந்துட்டு பார்க்குறாங்க அர்ஜுன் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறத. இப்போ போய் பேசுகிறாரு. ரொம்ப நன்றிப்பா, நேற்று வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பிரச்சனைன்னு நீ வந்து நின்ன, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு அர்ஜுன் இருந்துட்டு, நான் வந்து இதுவெல்லாம் வந்து உங்களுக்காக பண்ணல, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அம்மாவோட பங்கு இருக்குது, அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்றாங்க. சரிப்பா, எதாக இருந்தாலும் ஓகே, நீ ஹெல்ப் பண்ணதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்றாங்க. இப்போ அர்ஜுன் வந்துட்டு இந்த ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு எனக்கும் ஒரு மேனேஜ்மெண்ட் வேணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ஆர்கே சார் வந்துட்டு, கண்டிப்பாப்பா, உனக்கு இல்லாததா இந்த ஹாஸ்பிட்டல்லே உன்னோடது தான், நான் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு கிளம்பிடுறாரு. ஹாஸ்பிட்டல் உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரதி மேம் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அருணாவை வந்து அவங்க அப்பாவோட ஃபைல் எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ அருணாவும் போய் ஃபைல் காமிக்கிறாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு பேண்டிங் இல்லாமல் ஒரு மெத்தட் இருக்குது, ஆனால் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது வந்து உங்கள் அப்பா வந்து ட்ரிங்க்கை சுத்தமாக தொடவே கூடாது, அப்படி உனக்கு அச்சீவ்மெண்ட் இருந்துச்சு அப்படின்னா சொல்லு, நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா பேண்டிங் தான் கரெக்டான வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அருணா இருந்துட்டு பேண்டிங்க்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பணம் இல்லைங்க மேம், இது சரிப்பட்டு வராது விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ ஏதோ ஒன்று எழுதி கொடுத்து இது போய் ஹெச்ஆர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் கொண்டு வந்து கொடுத்துட்டு ரதி மேம் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னதும் ஏதோ கால்குலேஷன்லாம் போட்டு பேமெண்ட் எழுதி தராங்க. அதை பார்த்ததுமே அருணா வந்துட்டு ஷாக் ஆகிடுறாங்க, இவ்வளோ அமௌண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது என்னங்கிறது காமிக்கவே இல்லை. இப்போ ரதி வந்துட்டு ஆர்கே சார் ரூமுக்கு போயிடுறாங்க. போயிட்டு என்னை கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆர்கே சாரும். அப்போ வந்துட்டு என்னை காப்பாற்ற முடியுமா ரதி அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க சார் திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை ரதி சொல்லு, என்னை காப்பாற்ற முடியுமா அப்படின்றாங்க. இல்லைங்க சார், ஆனால் உங்க வந்து ரொம்ப நாள் வாழ வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன மெத்தட் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ஆப்ரேஷன் இருக்குது, நீங்கள் ஏதாவது ஆப்ரேஷன் வேணான்னு சொல்லிட்டீங்க அப்படின்றாங்க. இல்லை நான் இப்போ ஆப்ரேஷனுக்கு ரெடி அப்படின்றாங்க. என்னாச்சுங்க சார் திடீர்னு அப்படின்னு சொல்லி ரதி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் எதுக்காக வாழணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அர்ஜுன் என்கிட்ட பேசுறதில்ல, என் மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால தான். ஆனால் இப்போ வந்து எனக்கு நம்பிக்கை வந்திருக்கு, அர்ஜுன் என்கிட்ட பேசுவானுங்கிறதுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் வந்து அவன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் வந்து அவன் என்னை புரிஞ்சுக்குவாங்கிற நம்பிக்கை இருக்குது, அதனால தான் அப்படின்றாங்க. அதுக்கு ரதி வந்துட்டு சரி ஓகேங்க சார், ஆப்ரேஷனுக்கு எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க.
அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மூக்கில் அடிபட்டு வந்திருந்தாங்களே, அவங்க வந்து கண்ணு முழிச்சிடுறாங்க. முழிச்சதும் இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அனிதா சீனியர் கேட்குறாங்க. அப்போ ராக்கி வந்துட்டு சொல்கிறாங்க, அவங்க கண்ணு முழிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது, இல்லை இப்போ தான் போதை தெளிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு எங்கே என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து போலீஸ் விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அனிதா சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு, ஆமாம் உங்களை இந்த மாதிரி பண்ணது அவர் தானே, அதனால தான் அப்படின்றாங்க. உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுப்பீங்களா, என்ன ஏதுன்னுலாம் விசாரிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த லேடி கோவப்படுறாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்றாங்க. இல்லை நான் உடனே இப்போ என் பேபியை பார்த்தாகணும் அப்படின்றாங்க. இப்போ சரி உங்களுக்கு எப்படி மூக்கில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லி அனிதா கேட்கும்போது சொல்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து ஏதோ ஃபிலிம் பார்த்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஏதோ வாக்குவாதம் ஆயிடுது. அப்போ வந்து சொல்கிறாங்க, சரி வா நம்மளுக்கு அதிகமாக ட்ரிங்க்ஸ் ஆகிடுச்சு, வா உள்ளே போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்றாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எந்திரிக்கும் போது அவங்களே தான் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. இதை தெரிஞ்சதுமே வந்து எல்லாத்துக்குமே பல்ப் ஆயிடுது. ரவி சீனியர்னா அனிதா சீனியர் முன்னாடி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை அனிதா சீனியருக்கு வந்து செம கோவம் ஆயிடுது. அதனால வெளியே வந்துடுறாங்க. இப்போ ரவி சீனியரும் பின்னாடியே வந்து இப்போ உனக்கு என்ன தான் பிரச்சனை அனிதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நானே வந்து வளைஞ்சிட்டு வந்து உன்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணனால தானே வந்து நீ இப்படி பண்ணுற அப்படின்றாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றாங்க. அப்போ ஏன் வந்து என்னை வந்து உனக்கு பிடிக்கல, சின்ன வயசுலேருந்தே உனக்கும் எனக்கும் நல்லாவே தெரியும், என்னை விட உன்னை யார் வந்து நல்லா புரிஞ்சுக்குவா சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கு ரவி இருந்துட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை அனிதா அப்படின்றாங்க. எனக்கு ரீசன் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்றாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அதுக்கு அனிதா இருந்துட்டு ஏதோ சொல்லுமேங்கிற சொல்லலாம் சொல்லாத அப்படின்றாங்க. இல்லை சீரியஸாகவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரவி சீனியர் சொல்லிடுறாங்க. உள்ளார நம்ம நவீன் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ தேஜு வந்துட்டு நேற்று என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து பேஷண்ட்டுக்கானதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்க. நான் இதை பற்றிலாம் கேட்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ராக்கி இருந்துட்டு நீ என்ன எதிர்பார்க்குறேன்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி வந்து ரீனாக்கும் அர்ஜுனுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரவி சீனியருக்கும் அனிதாவுக்கும் வந்துட்டு ஏதோ சண்டை போல் அப்படின்றாங்க. நேற்று ஒரு நாள் தானே வரல, அதுக்குள்ளே இவ்வளோ நடந்துருச்சா அப்படின்னு சொல்லி தேஜு வந்து கேட்டுட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குணா ஓடி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு நியூஸ் வந்திருக்கு, ரவி சீனியருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சாமா அப்படின்றாங்க. யார் அனிதா சீனியரோடைய அப்படின்னு கேட்கும்போது அதுதான் இல்லை அப்படின்றாங்க. எல்லாத்துக்குமே செம்ம ஷாக்காக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எங்கே நம்ம காணோம் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கரெக்டாக ரீனா அப்போ தான் உள்ளே வராங்க. இதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye guys, thank you.